எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பருப்பு போளி தான் செய்ய போகிறோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுங்க. ஒரு கப் மைதா சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டுங்க இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டுங்க நல்லா கலந்து விட்டுங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பிசைஞ்சு எடுத்துட்டுனுங்க லைட்டாக மேலே எண்ணெய் தடவிட்டுங்க ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இது பக்கம் ஊறிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே பூரணத்துக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. ஒரு கப் கடலப்பருப்பு எடுத்துங்க. நல்லா கழுவிட்டுங்க. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 சவுண்டு விட்டு வேக வச்சுக்கலாங்க. இது கூடங்க 3/4 கப் சர்க்கரை, ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்திங்க. செக்கில் தண்ணியை நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஆட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ஆட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போங்க மைதாவை உருட்டிங்க. வாழையில எண்ணெய் தொடச்சிட்டுங்க. மைதாவை உருட்டி நல்லா தட்டிக்கலாங்க. இப்போ தட்டி எடுத்தாச்சுங்க. இதுக்குள்ள பருப்பு பூரணத்தை உருட்டிங்க. அதையும் உள்ளே வச்சு தட்டிக்கலாங்க. கையில் உங்களுக்கு ஒட்டுச்சுன்னா நீங்கள் லைட்டாக எண்ணெய் தொடச்சிட்டு, கைக்கு எண்ணெய் தொடச்சிட்டு மறுபடியும் அப்படியே தட்டினீங்கன்னா நல்லா லேசாக தட்டி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப வேலையெல்லாம் இல்லைங்க. அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் போலியை. இப்போ நல்லா தட்டியாச்சுங்க. தோசை தவாவை அடுப்பில் வச்சுங்க. சூடு பண்ணிட்டுங்க. நம்ம நெய்யோ இல்லை ஆயிலோ விட்டுங்க. பழுங்காமல் இந்த போலி எடுத்துங்க உள்ளே சேர்த்திக்கலாங்க. தோசை தவாவில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டுங்க மறுபடியும் நெய்யோ ஆயிலோ மேலே சுற்றி விட்டுக்கலாங்க. சுற்றி ஊற்றி விட்டுட்டுங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பிக்கலாங்க. போலி ரெடி ஆயிடுச்சுங்க. இது பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. மறுபடியும் உங்களுக்கு இன்னொன்று தட்டி நான் தோசை தவாவில் போட்டு எடுத்து காமிக்கிறேங்க. மறுபடியும் மைதா உருண்டை பிடிச்சிங்க தட்டிக்கலாங்க. தட்டிட்டு மறுபடியும் பூரணத்தை வச்சு தட்டிட்டுங்க. அப்படி கையில் விட்டுச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவி தட்டிட்டுங்க. தோசை தவாவில் போட்டுக்கலாங்க. தோசை தவாவில் லேசாக தட்டி எடுத்துருக்கிற பாருங்க. இந்த மாதிரி தட்டி ரொம்ப லேசாக தட்டிக்கலாங்க. அப்படின்னா தான் நல்லா இருக்குங்க. இப்போ போலி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.